அடங்காத வீர சித்தம் கொண்ட செவ்வாயை அதிபதியாக கொண்ட மேச ராசி அன்பு சொந்தங்களே, இந்த மேச ராசி அன்பு சொந்தங்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிங்க, நல்ல உடல் ஆரோக்கியத்தோடையும் நீண்ட ஆயுளும் நிலைத்த செல்வாக்கும் பேரும் புகழோட நீடூழி வாழணுங்க. சகல சௌபாக்கியங்களும் உங்கள் வீட்டில் நிறையட்டும், உங்கள் வாழ்க்கை ஒளிமயமாக மாறட்டுங்க. வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிட்டு இப்போ இந்த பதிவுக்குள்ளே போகலாமா? இது ஒரு சாதாரண பதிவாக உங்களுக்கு இருக்க போகிறது இல்லைங்க. இந்த வீடியோ பதிவை பார்க்கறதுக்கு உங்களுக்கு விதி இருந்தால் மட்டும்தான் உங்களால் பார்க்க முடியும். அதாவது இதில் சொல்லக்கூடிய விஷயங்கள் நேரடியாக உங்கள் இதயத்திற்கு போக போகுதுங்க. இது ஒரு விதி. உங்களுடைய விதி என்ன அப்படிங்கிறத சொல்லக்கூடிய தருணம்னு வச்சுக்கோங்களேன். கடந்த காலம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? மன உளைச்சல், மனம் உடஞ்சி போயிருந்தீங்க. ஆனால் கஷ்டம் நஷ்டம் வந்தாலும் சரி, சிக்கல்கள் வந்தாலும் சரி, தீராத துன்பங்கள் நம்மளை துரத்துச்சு. ஆனால் நம்மளை யாராலையுமே அழிக்க முடியல, எந்த ஒரு கஷ்டமும் நம்மளை வீழ்த்த முடியல. போராட்டம் தான் இல்லாமல் இருந்துச்சா? அதுக்கும் காரணம் என்ன? உங்களால் எதையுமே சமாளிக்க முடியும் அப்படின்னா உங்கள் ஜாதக அதிபதியான செவ்வாய் அடங்காத வீர சித்தம் இருக்கிறதுனால இப்போ கடந்த 1.5 வருஷமாக எப்படி இருந்துச்சு உங்கள் வாழ்க்கை? மனசில் நீங்காத பாரம், நிறைய துரோகம், சிக்கல், நம்பினவங்களே உங்களை கெடுத்திருப்பாங்க, துரோகம் பண்ணி இருப்பாங்க, முதுகுல குத்தி இருப்பாங்க, தாங்க முடியாத தனிமை, இது எல்லாமே மரணத்திற்கு கூட மேலான வேதனையை அனுபவிச்சிருப்பீங்க. நான் இப்போ அந்த மாதிரி சிக்கல்களில் இருந்து, கஷ்டங்களில் இருந்து, மரணத்திற்கு ஒப்பான துன்பங்களில் இருந்து வெளிவர போறீங்கன்னு சொல்கிறேன். இந்த பதிவு ரொம்ப சிறப்புங்க அப்படின்னு சொல்லுவேன். அப்படின்னா மேச ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய விதி உங்களை கெடுக்கணும், உங்களை நாசம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருந்தா இந்த பதிவு உங்களுக்கு கண்ணில் படாதுங்க. இந்த வீடியோ பதிவை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாவே உங்களுக்கு இந்த நாள் எப்படிப்பட்ட நாள்னு தெரியுமா? உங்களுடைய அதிர்ஷ்டத்தோட கதவை தட்ட ஆரம்பிக்கும் நாள்னு அர்த்தங்க. ஏன்னா இன்னைக்கு நம்ம பேச போகிறது அதிசார குரு பெயர்ச்சி. இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது மேச ராசிக்காரர்களுக்கு உங்கள் வாழ்க்கையை காப்பாற்ற தெய்வம் அனுப்பிய வாய்ப்பு. புரியுதுங்களா? இப்போ வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி இருந்த கண்ணீருக்கு காரணமாக இருந்த நாட்கள் போல இருக்காதுங்க. கண்களில் இருந்த நீரை நிறுத்தி உங்களை மார்பில் இருந்த அழுத்தத்தை உடச்சி என்னாலையும் வாழ முடியும், நானும் எழுந்திருச்சு நிற்பேன் அப்படின்னு சொல்ல வைக்க போகுதுங்க.
இதோட இது நாள் வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எப்படின்னா, குடும்பத்தில் சண்டை சச்சரவு, பணம் இழந்திருப்பீங்க, பணம் கையை விட்டு போயிருக்கும், உடல் சோர்வு, தூக்கமின்மை, உறவுகளில் துரோகம், வேலை வந்துட்டு நிரந்தரம் இல்லாத வேலை, மேலதிகாரிகளால் துன்பம், வெளியே சிரிச்சுக்கிட்டு உள்ளுக்குள்ளே அழுது கொண்ட நாட்களாக தாங்க இருந்திருக்கும். ஏன் எல்லா கஷ்டமும் நமக்கே வருது, ஏன் நமக்கு இந்த வேதனை, இப்படி பாடாப்பட்டிருப்பீங்க. இப்போ நான் வேணால் எழுதி கொடுக்குறேங்க, 100க்கு மேசராசியில் 90 பேர் இதே மாதிரி வாழ்க்கையை தான் வாழ்ந்திருப்பீங்க இல்லையா? இப்போ குரு யாருங்க? குரு தத்துவம் உங்களுக்கு எப்படிப்பட்ட வாய்ப்புகளை கொடுக்க போகுது? குரு அப்படின்னாவே ஜோதிட ரீதியாக ஞானம், அதிர்ஷ்டம், தெய்வ அருள், பண விரிவாக்கம். குரு பார்க்கக்கூடிய வீடுகள் பார்த்தீங்க அப்படின்னா 5, 7, 9 இந்த இடங்களுக்கு எல்லாமே குருவோட பார்வை இருந்தால் அவங்களுக்கு அதிர்ஷ்டம். இப்போ குரு உங்கள் வாழ்க்கையில் இருண்டு போன பக்கங்களுக்கு வெளிச்சத்தை தரப்போகிறாரு. ஓகேங்களா? இந்த அதிசாரம் அப்படின்னா என்ன? ஏன் இந்த காலத்தில் மேச ராசிக்காரர்களுக்கு வரலாற்றிலேயே மாற்றம் வரப்போகுதுங்க? எதெல்லாம் முடங்கி இருந்துச்சோ அது எல்லாமே பாக்கியம் தரப்போகுது. நீங்கள் காத்திருந்த நேரம் இப்போ உங்களுக்கு வரப்போகுது. நல்ல நேரம்னு சொல்லலாங்க. ஸோ மேச ராசியை பொறுத்த வரைக்கும் 10 பெரிய அதிர்ஷ்டங்கள் வரப்போகுது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா பணவரவு, வேலையில் உயர்வு, திருமண யோகம், குழந்தை பாக்கியம், உறவுகளில் நல்ல சுமூகமான நிலை, பிரிந்திருந்த உறவுகள் திரும்ப ஒன்று சேர்றது, எதிரிகள் எல்லாமே தன்னால் விலகி போகிறது, மன அமைதி, உங்களுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுக்கான சக்தி, நல்ல கூட்டமைப்பு, வெளிநாட்டு வாய்ப்பு, இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமைய போகுதுங்க. இதுலேயும் மேசராசி ஆண்கள் பெண்கள் தொழில் செய்கிறீங்க, அரசாங்க வேலையோ தனியார் வேலையோ, மாணவர்களோ வெளிநாட்டு முயற்சியோ, விவசாயிகளோ கூலி வேலை செய்கிறவங்களோ, இல்லை அரசியல்வாதியாக இருங்க, இல்லை வியாபாரம் பாருங்கள், டாக்டராக இருங்க, லாயராக இருங்க, கலைத்துறையில் இருங்க, ஒவ்வொருத்தருக்குமே இந்த விளக்கங்கள் இருக்குங்க. அதே மாதிரி குருவுக்கான மந்திரம் என்ன, குரு வழிபாடு என்ன, குருவுக்கு எப்படி தீபம் ஏற்றணும், எந்த நாள் குருவுக்கு உகந்தது, வீட்டில் நீங்கள் என்ன விஷயம் செய்யணும், எல்லாத்தையுமே தெளிவாக பார்க்கலாங்க. இப்போ உங்களுக்கான காலம் வந்து தொடங்கியாச்சுங்க. இந்த முறை கீழே நீங்கள் விழவே முடியாது. நீங்கள் உயரத்திற்கு போக போகிறீங்க. விதி உங்களை சோதிச்சது, இப்போ ஆசீர்வதிக்க போகுது. அதாவது இந்த அதிசார குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது மேச ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய கதையை நீங்களே எழுத போகிறீங்க. நான் எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்களோ, அதாவது பிரம்மன் உங்கள் கையில் கொடுத்து உங்கள் தலையில் எழுதுன்னு சொன்னால் எப்படி எழுதுவீங்க, அதே மாதிரி உங்கள் வாழ்க்கை நிலை சிறப்பாக மாறப்போகுது. சொல்லப்போனால் உங்கள் வாழ்க்கை முழுசுமே தலைகீழாக திரும்பக்கூடிய ஒரு அரிய கால மாற்றம். மனுஷனோட அதிர்ஷ்டத்தை திறக்கிறதுக்கு 3 சக்திகள் வேணுங்க. இதுதான் வந்து வேதம் சொல்லுது. காலம், குரு, அனுகூல பிரார்த்தனை, இந்த மூன்றுமே ஒரே தருணத்தில் அமைஞ்சிட்டா அழிஞ்ச விதி கூட ஒளிருமாங்க. இது முனிவர்கள் சொன்னது. அப்படியான ஒரு நேரம் தான் மேசராசியோட வாழ்க்கையில் நடக்க போகுது. அதுதான் அதிசார குரு பெயர்ச்சி. அதாவது ஒரு அபூர்வமான அமைப்பு. குரு பகவான் யாருங்க? சாதாரண கிரகமாக சொல்ல முடியாது இல்லைங்களா? நவ கிரகங்கள்லேயே முழுமையான சுபத்துவம் கொண்டவர். இப்போது நவ கிரகங்களுக்கு நீங்கள் மார்க் போட்டீங்க அப்படின்னா அதிகபட்ச மார்க் வாங்கக்கூடியவர் இவராக தான் இருப்பார். நல்லது பண்ணுறதுல இவர் யார்? ஞானத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுப்பதற்கு மட்டுமே தெய்வீக கருணை. அதனால குரு திருமகளின் கணவர் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி திருமகள் செல்லம், அதே மாதிரி குரு அதிர்ஷ்டம், உயர்வு, மரியாதை, வாய்ப்பு, இதுக்கு எல்லாமே காரணக்கர்த்தா. ஆனால் இப்போது மேச ராசியில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ஒரு விஷயம் சொல்கிறேங்க. குரு இப்போது சாதாரண பாதையில் இல்லை, அதிசார பயணம் பண்ண போகிறாரு. அதிசாரம் அப்படிங்கிறது ஒரு ரகசியம்தான். கடந்த கால தடையை உடைச்சி திடீர் வாய்ப்புகளை நம்ம கையில் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய மகா சக்தி தாங்க. ஸோ மேச ராசி அன்பு சொந்தங்களே, நீங்கள் கடந்த சில வருஷங்களாக ஏங்கி கிடந்த எல்லா அதிர்ஷ்டமும் இப்போ வரப்போகுது. நான் எப்பப்பா நிம்மதியாக இருப்பேன் அப்படின்னு நினச்சி மனசில் கஷ்டப்பட்டீங்க இல்லையா? என் வாழ்க்கை எப்போ சிறப்பாக மாறும்னு தெரியலைன்னு வருத்தப்பட்டீங்க இல்லையா? எல்லாமே இப்போது உங்களுக்கு முன்னாடி வந்து நிற்க போகுது. உங்கள் மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய கண்ணீர் துளிகள் எல்லாமே இப்போ சந்தோஷமான கண்ணீர் துளிகளாக மாறப்போகுது. ஆனால் இப்போ கேளுங்க, அந்த கண்ணீரை துடைக்கிற நேரம் வந்துருச்சு. அந்த அதிர்ஷ்ட கதவை திறக்க குரு வராருங்க. அந்த அதிர்ஷ்டம் உங்கள் வாழ்க்கையிலையும் தொடரப்போகுது. இந்த அதிசார குரு காலத்தில் யாராவது வந்து வாய்ப்பு தர மாட்டாங்களா அப்படின்னு நீங்கள் ஏங்குன காலம் போய் வாய்ப்பு நேராக உங்கள் வாழ்க்கைக்குள்ளே நடந்து வரும். கடந்த காலத்தில் தடைகள் எல்லாமே இப்போ தன்னால் திறக்குங்க. எப்போ மறுபடியும் வந்து உங்ககிட்ட சேரும். இழந்த மரியாதை, பேரு, புகழ், செல்வம் இரட்டை மரியாதையை திரும்ப போகுதுங்க. ஓகேங்களா? ஒரு உண்மையை சொல்லட்டுங்களா? மேச ராசி சொந்தங்களே, கடந்த 2.5 வருஷம் சாதாரண காலம் இல்லை. யாராலையுமே புரியாத அளவுக்கு ஒரு மனப்போராட்டம் உங்களுக்குள்ளே இருந்துச்சு. வெளி உலகத்துக்கு சிரிப்பு, ஆனால் உள்ளுக்குள்ளே அமைதி இல்லாமல் சிதறி போன மனசு தான் இருந்தது. உடஞ்சிருப்பீங்க. நீங்கள் அனுபவிச்சது தடைகள், தாமதங்கள், தோல்வி, துரோகம், தனிமை, தன்னம்பிக்கை உடையிறது, சோர்வு, இதுக்கு எல்லாமே காரணம் என்ன? சனியோட புலன், ராகுவோட குழப்பம், குருவோட பலன் இல்லாமல் போனது தான் இந்த அமைப்பு தாங்க. மேச ராசிகள் பழமுளை தலையை சுவரில் முட்டிக்கிற அளவுக்கு நான் என்ன தப்பு பண்ணேன், நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு நெஞ்சுக்குள்ளே அழுதுகிட்டு இருந்த காலம்தான் அதிகங்க. இத்தனை வருஷம் மேசராசி அனுபவிச்சது பெரிய பெரிய தாக்கங்கள் நடக்க போகுதுன்னு தோணக்கூடிய வாய்ப்பு எல்லாமே கடைசி நேரத்தில் கைவிட்டு போயிருக்கும். நம்பினவங்க துரோகம் செஞ்சுருப்பாங்க. இரவுல தூக்கம் கெட்டு மன அழுத்தம் அதிகமாகி சிலர் கடன் சுமையால் பாரத்தை அனுபவிச்சிருப்பீங்க. உறவுகளில் புரியாமை, தனிமை, தனிமையுடைய வழிகள் எல்லாமே ரொம்ப அதிகங்க. வெளிநாட்டு வேலையில் பதவியில் எல்லாமே தாமதம், உழைப்பு பலன் பாதி கூட இல்லைங்க. சிலருக்கு வீட்டிலையே மரியாதை இல்லை, கடைசி நேரத்தில் சூசைட் பண்ணலான்னு கூட யோசிச்சிருப்பீங்க. மேசம் இது நாள் வரைக்கும் அனுபவிச்சது சொல்லப்போனால் உங்களுக்கு அழுத்தம் கொடுத்தவங்க, ஏன்னா எவ்வளவு அடித்தாலும் யோசிச்சிருப்பாங்க. ஏன்னா அடி வாங்கினாலும் எழக்கூடிய ராசி தாங்க மேச ராசி. உங்களுக்குள்ள நெருப்பையும் யாரையும் பார்க்காத அளவுக்கு மன வலிமையையும் உங்களுக்குள்ள இருந்துச்சு அப்படின்னா மேச ராசியினோட தலைமைத்தன்மை வெளிப்பட போகுதுங்க. இந்த பிரளயத்தை உருவாக்கின காரண கிரகங்கள் எல்லாமே பின்வாங்கிருச்சு. நான் சொன்ன கஷ்டங்கள் எல்லாத்துக்குமே ஒரு சில கிரகங்கள் காரணமாக இருந்தாங்க. ஆனால் இப்போ உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய கிரகங்கள்னால உங்கள் வாழ்க்கையே தலைகீழாக மாறப்போகுது. நீங்கள் எதிர்பார்த்த எல்லா விதமான சந்தோஷங்களும் உங்களுக்கு கிடைக்க போகுது.
கொண்ட செவ்வாயை அதிபதியாக கொண்ட மேஷராசி அன்பு சொந்தங்கள்.
செவ்வாயை ராசி அதிபதியாக கொண்ட மேச ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. இந்த மேச ராசி அன்பு சொந்தங்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிங்க, நல்ல உடல் ஆரோக்கியம் தெரியும், நீண்ட ஆயுளும் நிலைத்த செல்வாக்கும் பேரும் புகழோட நீடூடி வாழணுங்க. சகல சௌபாக்கியங்களும் நீங்கள் உங்கள் வீட்டில் நிறையட்டும்னு சொல்லி இப்போது உங்கள் வாழ்க்கை ஒளிமயமாக மாறட்டுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை ஒளிமயமாக மாறப்போகுது. இது உங்களுக்கு சாதாரண ஒரு பதிவாக இருக்க போகிறது இல்லைங்க. இந்த வீடியோ பதிவை நீங்கள் பார்க்குறதுக்கு உங்களுக்கு விதி இருந்தால் மட்டும்தான் முடியும். அதாவது இதில் சொல்லக்கூடிய விஷயங்கள் நேரடியாக உங்கள் இதயத்துக்கு போக போகுது. இது ஒரு விதி. உங்களுடைய விதி என்ன அப்படின்னு சொல்லக்கூடிய தருணம்னு வச்சுக்கோங்களேன். கடந்த காலம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? மன உளைச்சல், மனம் உடஞ்சி போய் இருந்தீங்க. ஆனால் கஷ்டம் நஷ்டம் வந்தாலும் சரி, சிக்கல்கள் இருந்தாலும் சரி, தீரா துன்பங்கள் நம்மளை துரத்துச்சு. ஆனால் நம்மளை யாராலையும் அழிக்க முடியல. எந்த ஒரு கஷ்டமும் நம்மளை வீழ்த்த முடியல. ஆனால் போராட்டம் இல்லாமல் இருக்க மாட்டேன். அதுக்கு காரணம் என்ன? உங்களால் இதையும் சமாளிக்க முடியும் அப்படின்னா உங்கள் ஜாதக அதிபதியான செவ்வாய் அடங்காத வீர சித்தம் இருக்கிறதுனால இப்போ கடந்த 1.5 வருஷமாக எப்படி இருந்துச்சு உங்கள் வாழ்க்கை? மனசில் நீங்காத பாரம், நிறைய துரோகம்னு சிக்கல், நம்பினவங்களே உங்களை ஏமாற்றி இருப்பாங்க.
கெடுத்திருப்பாங்க, துரோகம் பண்ணி இருப்பாங்க, முதுகில் குத்தி இருப்பாங்க, தாங்க முடியாத தனிமை, இது எல்லாமே மரணத்துக்கு கூட மேலான வேதனையை அனுபவிச்சிருப்பீங்க. நான் இப்போ அந்த மாதிரி சிக்கல்களில் இருந்து, கஷ்டங்கள்ல இருந்து, மரணத்திற்கும் ஒப்பான துன்பங்கள்ல இருந்து வெளி வர போறீங்கன்னு நான் சொல்கிறேங்க. இந்த பதிவு ரொம்ப சிறப்புன்னு சொல்லுவேன். மேச ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய விதி உங்களை கெடுக்கணும், உங்களை நாசம் பண்ணணும்னு நினச்சிருந்தா இந்த பதிவு உங்களுடைய கண்ணுக்கு படாதுங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாவே உங்களுக்கு இத்தனை நாள் எப்படிப்பட்ட நாள் தெரியுங்களா? உங்களுடைய அதிர்ஷ்டத்திற்கு கதவை தட்ட ஆரம்பிக்கும் நாள்னு அர்த்தங்க. ஏன்னா இன்னைக்கு நம்ம பேச போகிறது அதிசார குரு பயிற்சி. இந்த பயிற்சி அப்படிங்கிறது மேச ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையை காப்பாற்ற தெய்வம் அனுப்பிய வாய்ப்பு, புரியுதுங்களா? இப்போ வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி இருந்த கண்ணீருக்கு காரணமாக இருந்த நாட்கள் போல இருக்காதுங்க. கண்ணில் இருந்த நீரை நிறுத்தி உங்கள் மார்பில் இருந்த அழுத்தத்தை உடச்சி என்னால் வாழ முடியும், நானும் எழுந்து நிற்பேன் அப்படின்னு சொல்ல வைக்க போகுதுங்க. இதோட இது நாள் வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எப்படின்னா, குடும்பத்தில் சண்டை சச்சரவு, பணத்தை இழந்திருப்பீங்க, பணம் கையை விட்டு போயிருக்கும், உடல் சோர்வு, தூக்கமின்மை, உறவுகளில் துரோகம், நல்ல வேலை நிரந்தரம் இல்லாத வேலை, மேலதிகாரிகளாக துன்பம், வெளியே சிரிச்சாலே உள்ளுக்குள்ளே அழுதுகிட்டே நீண்ட நாட்கள் தான் ஏன் எல்லா கஷ்டமும் நமக்கே வருது, ஏன் நமக்கு இந்த வேதனை, இப்படி பாடாப்பட்டிருப்பீங்க. இப்போ நான் வேணால் எழுதி கொடுக்குறேங்க, 100 மேசராசியில் 90 பேர் இது போன்ற வாழ்க்கையை தான் நீங்கள் வாழ்ந்திருப்பீங்க இல்லையா? இப்போது குரு யாருங்க? குரு தத்துவம் உங்களுக்கு எப்படிப்பட்ட வாய்ப்புகளை கொடுக்க போகுது? குரு அப்படின்னாவே ஜோதிட ரீதியாக ஞானம், அதிர்ஷ்டம், தெய்வ அருள், பணம் விரிவாக்கம். குரு பார்க்கறதுடைய வீடுகள் 10, 6, 7, 9 இந்த இடங்களுக்கு எல்லாமே குருவோட பார்வை இருந்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டம். இப்போ குரு உங்களுக்கு வாழ்க்கையில் இருண்டு போன பக்கங்களுக்கு வெளிச்சம் தர போகிறாருங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த அதிசாரம்னா என்ன? ஏன் இந்த காலத்தில் மேச ராசிகளுக்கு வரலாற்றில் மாற்றம் வரப்போகுது? எதெல்லாம் முடங்கி இருந்துச்சோ அது எல்லாமே பாக்கியம் தரப்போகுது. நீங்கள் காத்திருந்த நேரம் இப்போ உங்களுக்கு வரப்போகுது, நல்ல நேரம்னு சொல்லலாம். ஸோ மேசராசியை பொறுத்த வரைக்கும் 10 பெரிய அதிர்ஷ்டங்கள் வரப்போகுதுங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா பணவரவு, வேலையில் உயர்வு, திருமண யோகம், குழந்தை பாக்கியம், உறவுகளில் நல்ல சுமூகமான நிலை, பிரிந்திருந்த உறவுகள் திரும்ப ஒன்று சேர்றது, எதிரிகள் எல்லாம் தன்னால் விலகி போகிறது, மன அமைதி உடைய உடல் ஆரோக்கியம், உங்களுக்கான சக்தி, நல்ல கூட்டமைப்பு, வெளிநாட்டு வாய்ப்பு, இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமைய போகுதுங்க. இதிலுமே மேசராசி ஆண்கள் பெண்கள் தொழில் செய்கிறீங்க, அரசாங்க வேலையோ தனியார் வேலையோ, மாணவர்களோ வெளிநாட்டு முயற்சியோ, விவசாயிகளோ கூலி வேலை செய்கிறவங்களோ இல்லை அரசியல்வாதியாக கூட இருங்க, வியாபாரம் பாருங்க, டாக்டராக இருங்க, லாயராக இருங்க, கலைத்துறையில் இருங்க, ஒரு ஒருத்தருக்குமே இந்த விளக்கங்கள் இருக்குங்க. அதே மாதிரி குருவுக்கான மந்திரம் என்ன, குரு வழிபாடு என்ன, குருவுக்கு எப்படி தீபம் ஏற்றணும், எந்த நாள் குருவுக்கு உகந்தது, வீட்டில் நீங்கள் என்ன செய்யணும், எல்லாத்தையுமே தெளிவாக பார்க்கலாங்க. இப்போ உங்களுக்கான காலம் துவங்கியாச்சுங்க. இந்த முறை நீங்கள் கீழே விழ முடியாது, உயரத்திற்கு போக போகிறீங்க. விதி உங்களை சோதிச்சது, இப்போ ஆசீர்வதிக்க போகுது. அதாவது இந்த அதிசார குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது மேச ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய கதையை நீங்களே எழுத போகிறீங்க. நான் எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்களோ, அதாவது பிரம்மா உங்கள் கையில் உங்கள் தலையெழுத்தை கொடுத்து நீயே எழுது அப்படின்னு சொன்னால் எப்படி எழுதுவீங்க? அதே மாதிரி உங்கள் வாழ்க்கை நிலை சிறப்பாக மாறப்போகுது. சொல்லப்போனால் உங்கள் வாழ்க்கை முழுசுமே தலைகீழாக திரும்பக்கூடிய ஒரு அரிய கால மாற்றம். ஒரு மனுஷனோட அதிர்ஷ்டத்தை திறக்கிறதுக்கு 3 சக்திகள் வேணும். இதுதான் வேதம் சொல்லுது. காலம், குரு, அனுகூல பிரார்த்தனை, இந்த மூன்றுமே ஒரே தருணத்தில் அமைஞ்சிட்டா அழிஞ்ச விதி கூட ஒளிருங்க. இது முனிவர்கள் சொன்னது. அப்படியான ஒரு நேரம் தான் மேசராசியோட வாழ்க்கையில் நடக்க போகுது. அதுதான் அதிசார குரு பெயர்ச்சி. ஓகேங்களா? அதாவது அபூர்வ அமைப்பு. குரு பகவான் யாருங்க? கிரகமா? சாதாரண கிரகமாக சொல்ல முடியுமா? நவ கிரகங்களே முழுமையான சுபத்துவம் கொண்டவர். இப்போ நவ கிரகங்களுக்கு நீங்கள் மார்க் போடுறீங்க அப்படின்னா அதிகபட்ச மார்க் வாங்கக்கூடியவர் இவராக தாங்க இருப்பார். நல்லது பண்ணுறதுல இவர் யார்? குணத்திலையும் ஞானத்திலையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுப்பது மட்டும்தான் தெய்வீக கருணை. அதனால குரு திருமகளின் கணவன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த எப்படி திருமகள் செல்வம், அது போல குரு அதிர்ஷ்டம், உயர்வு, மரியாதை, வாய்ப்பு, இதுக்கு எல்லாமே காரணக்கர்த்தா. ஆனால் இப்போ மேச ராசியில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ஒரு விஷயம் சொல்கிறேங்க. குரு இப்போ சாதாரண பாதையில் இல்லை, அதிசார பாதையில் பயணம் பண்ண போகிறாரு. அதிசாரம் அப்படிங்கிறதே ஒரு ரகசியம்தாங்க. கடந்த கால தடையை உடைச்சு திடீர் வாய்ப்புகளை நம்ம கையில் கொண்டு வந்து செய்யக்கூடிய மகா சக்தி தான். ஸோ மேச ராசி அன்பு சொந்தங்களே, நீங்கள் கடந்த சில வருஷங்களாக ஏங்கி கிடந்த எல்லா அதிர்ஷ்டமும் இப்போ வரப்போகுது. நான் எப்பப்பா நிம்மதியாக இருப்பேன் அப்படின்னு கஷ்டப்பட்டீங்க இல்லையா? என் வாழ்க்கை எப்போ சிறப்பாக மாறும்னு தெரியலைன்னு வருத்தப்பட்டீங்க இல்லையா? எல்லாமே இப்போ உங்களுக்கு கண்ணு முன்னாடி நிற்க போகுது. ஓகேவா? உங்கள் மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய கண்ணீர் துளிகள் எல்லாமே இப்போ சந்தோஷமான கண்ணீர் துளிகளாக மாறப்போகுது. ஆனால் இப்போ கேளுங்க, அந்த கண்ணீரை துடைக்கிற நேரம் வந்துருச்சுங்க. அந்த அதிர்ஷ்ட கதவை திறக்க குரு வர்றாரு. அந்த அதிர்ஷ்டம் உங்கள் வாழ்க்கையிலையுமே தொடரப்போகுது. இந்த அதிசார குரு காலத்தில் யாராவது வந்து வாய்ப்பு தர மாட்டாங்களா அப்படின்னு நீங்கள் ஏங்கின காலம் போய் வாய்ப்பு நேராக உங்கள் வாழ்க்கைக்குள்ளே நடந்து வரும். கடந்த காலத்தில் இருந்த தடைகள் எல்லாமே இப்போ தன்னால் திறக்குங்க. எல்லாமே இப்போ மறுபடியும் வந்து சேரும். இழந்த மரியாதை, பேரு, புகழ், செல்வம் எல்லாமே ரெட்டை மரியாதையாக திரும்ப போகுதுங்க. ஓகேங்களா? ஒரு உண்மையை சொல்லட்டுமா? மேசராசி சொந்தங்களே, கடந்த 2.5 வருஷம்தான் சாதாரண காலமாக இல்லை. யாராலையுமே புரியாத அளவுக்கு மனப்போராட்டம் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு இருந்துச்சு. வெளி உலகத்தில் சிரிப்பு, ஆனால் உள்ளுக்குள்ளே அமைதி இல்லாமல் சிதறி போன மனசாக தான் இருந்துச்சு. உடஞ்சிட்டீங்க. நீங்கள் அனுபவித்தது தடைகள், தாமதங்கள், தோல்வி, துரோகம், தனிமை, நம்பிக்கை உடையிறது, சோர்வு, இதுக்கு எல்லாமே காரணம் என்ன? சனியோட புலன், ராகுவோட குழப்பம், குருவோட பலன் இல்லாமல் போன அமைப்பு. மேசராசிகள் பல முறை தலையே சுவரில் முட்டிக்கிற அளவுக்கு.